ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிட வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். விருச்சிக rasi. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களிடம் இருக்கின்ற முன்கோபம் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்க போகிறது. கடந்த ஒரு 1.5 மாதமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குதர்க்க வார்த்தையாக தான் இருக்கும். யார் கூட பேசினாலும் சரி உங்ககிட்ட பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுந்திருப்பீங்க, கோபத்தில் பேசியிருப்பீங்க, வீட்டில் சண்டை போட்டிருப்பீங்க, அம்மாவுடைய ஹெல்த்தும் சரியில்லை, உங்கள் ஹெல்த்தும் சரியில்லை, உங்கள் உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலை டிசம்பர் 28 வரைக்கும் இருக்கும். ஆனால் 28க்கு அப்புறம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்குள்ள சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்படுறது. அந்த சுக்கிரன் புதன் சேர்க்கைக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உடம்புல அசதி இருக்கும், ஆனால் உடம்புல வியாதி இருக்காது. ஆனால் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு செவ்வாய் பயிற்சி ஆகும் பொழுது செவ்வாய் குரு பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால முதலீடுகள் செய்த வியாபாரத்திலிருந்து வருமானம் திரும்பி வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. அபரிமிதமான லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சுப செலவுகள் அப்படின்னா குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருமங்கள யோகம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதும், திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேற்றை ஏற்படுத்தி கொடுப்பதும் உண்டான ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். கலைத்துறை நண்பர்கள் எதிர்பாலினத்தவர்களால் ஈர்க்கப்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தான் அட்ராக்டிங் ஃபோர்ஸாக இருப்பீங்க. உங்களை பார்த்து எதிர்பாலினத்தவர்கள் அன்பு பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனம் திறந்து உங்கள் காதலை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் மனசில் இருக்கிற ஆசையை போய் சொல்கிறதுக்கு இத்தனை நாளாக தைரியம் இருந்திருக்கும். ஆனால் சமய சந்தர்ப்பம் பார்த்து பண்ணணுன்ட்டு நினச்சிருப்பீங்க.
இந்த மாதம் டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் மனசில் நினச்சதை போய் சொல்கிறதுக்கு உண்டான அந்த மனோ தைரியம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் ஆரோக்கியம், இது ரெண்டுலேயும் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சி அதிகமாக இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு கடனையும் அடைப்பீங்க. அதே சமயம் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக புதுசாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் நடக்கிறது எப்படி சார் அப்படின்னா, ஒரு கடன் அடைப்பீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய லம்சம் அமௌண்ட் வரும், அதை வச்சு உங்களுடைய கடன் அடைச்சிருவீங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக லோன் வாங்குறதுனால உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா இந்த லோன் அடைச்சிட்டிங்க, இந்த லோன் அடைச்சதுனால உங்களுடைய சிபில் ஸ்கோர் ஜாஸ்தியாகும். சிபில் ஸ்கோர் ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுடைய உங்கள் பேரில் இருக்கிற நம்பிக்கை அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு லோன் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கோ இல்லை வீடு மனை வாங்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக லோன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு பூமி தொடர்பான வளர்ச்சி, தொழில் தொடர்பான வளர்ச்சி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு இருக்கும் சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான யோகம் இருக்குது. திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய வியாபார வளர்ச்சி, பூர்வீக சொத்துலேருந்து பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு உண்டான நேரம் இதன் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜனவரி மாதம் பிறக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், பணவரவு, வாக்கு சாதுரியத்தின் அதிகாரமிக்க வாக்கு சாதுரியத்தின் மூலமாக அடுத்தவர்களை உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தந்தை வழியில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் ஆரோக்கியம், ஏன்னா பித்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். அதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் உங்களிடம் பயந்து நடுங்குவதற்குண்டான ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. அதே சமயம் குலதெய்வ வழிபாட்டை சேர்த்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. அதனால் மரியாதையோட ஒரு செல்வாக்கோடு அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, அம்பாளை வழிபடுங்கள், தெய்வத்தை வழிபடுங்கள், அவரின் அனுகிரகத்தை பெற்று வாருங்கள். அந்த மனோபலத்துடன் உங்களுடைய காரிய வெற்றியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து போனவங்கள்லாம் மீண்டும் பாரதம் திரும்புறதுக்கு, குடும்பத்தோட ஒற்றுமையாகிறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் மன நிம்மதி ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பிராயச்சித்தம் பிரார்த்தனை, என்ன பிரார்த்தனை பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். நரசிம்மர் வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் பேரில் இருந்த அவச்சொல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அதே சமயம் அதுவும் யோக நரசிம்மராக இருக்கணும். லக்ஷ்மி நரசிம்மர்னு பேர். லக்ஷ்மி நரசிம்மர்னா அவருடைய மார்பில் மகாலட்சுமி தாயார் இருக்கணும். அவர் யோக முத்திரையை உக்காந்துட்டு கையில் இப்படி யோக முத்திரையை வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கணும். அந்த நரசிம்மரை வழிபடுங்கள். அவருக்கு கையில் வந்து இப்படி வச்சுட்டு கையில் வந்து ரத்தம்லாம் இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
சின்முத்திரை வச்சுட்டு உக்காந்துருக்கணும். அந்த சின்முத்திரை வைத்திருக்கிற யோக முத்திரை வைத்திருக்கிற நரசிம்மர் உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும் தந்து மன நிம்மதியை கொண்டு வந்து சேர்ப்பார். குடும்ப ஒற்றுமைக்கு வழி சேர்த்துவார். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.